Hi friends, இன்றைக்கி வந்து மண்டே.
hi friends.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா date eleventh March two thousand twenty four. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இவங்க அடுத்தது டேக் ஓவர் பண்ணிப்பாங்க.
Okay, ஏன்னா வந்து கௌசிப்பா தெரியாது நம்ம என்ன பண்ண போகிறோன்னு. இப்போ தான் வந்தார், அப்படியே பிடிச்சி நிற்க வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து செம்மையான ஒரு செம்ம ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து Bread வச்சு வந்து நம்ம வந்து சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி. பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது அழகாக வந்து சட்டுன்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஒரு கால் மணி நேரம் இருந்தாலே போதும், சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னெல்லாம் பண்ணுறோன்றதை பார்க்கலாமா? Bread அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு மிக்சியில் அடிச்சுக்கலாம். Bread வந்து நல்லா தூள் பண்ணிக்கிட்டேன். ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஒரு ரெண்டு ஸ்பூன் Bread தூளில் போட்டுக்கலாம். மாவும் எதுவும் நல்லா கிளறி விட்டுக்கலாம், ஈவனாக கலந்துரும். ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டா போதும். சும்மா லைட்டாக மட்டும் வதக்கிக்கிறேன் நான். சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மிளகா பொடி, தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி, சிக்கன் மசாலா ஏற்கனவே வந்து ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், இதை நிறுத்திக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ப்ரெட்டு தூளில் வந்து இந்த மசாலாவை சேர்த்துக்கிறோம். இதில் வந்து நான் இஞ்சி பூண்டு சேர்க்கலை, மறந்துட்டேன். அதனால் இதோடவே சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை வந்து நல்லா கிளறிக்கலாம். முதல்ல இந்த மசாலாவில் இருக்கிற ஈரமே போதுமானதாக இருக்கும் நமக்கு. தண்ணி கிண்ணி விட்டுறாதீங்க. வேணும்னா வேணும்னா தண்ணி கொஞ்சம் லைட்டாக தெளிச்சிக்கலாம். இப்போ லைட்டாக கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய வீடியோஸ்லாம் இப்போ ரெகுலராக பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும். அதே மாதிரி இப்போ நல்லா ஷார்ட்ஸ்லாம் இப்போ வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் புதுசாக ஒரு முயற்சி எடுத்து நாங்கள் ஷார்ட்ஸ்லாம் போட்டுட்ருக்கோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டுருக்கு. நீங்களும் பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதே மாதிரி சப்போர்ட் எங்களுக்கு வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருக்கணுங்கிறது தான் எங்களுடைய எல்லா வீடியோக்குமே வந்து உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எங்களுக்கு ரெகுலராக இருக்கணும்னு தான் எதிர்பார்க்குறோம்.
எல்லா வீடியோவுக்கும் கொடுங்க.
ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி தொடர்ந்து பண்ணிகிட்ருங்க. அந்த சப்போர்ட் எங்களுக்கு வந்து, அது இல்லாமல் எங்களுக்கு கமெண்ட்டை வந்து கொஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருங்க, லைக் பண்ணிகிட்டே இருங்க.
மெயினாக லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நிறைய எங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். அதனால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் கொடுத்துக்கிட்டே இருங்க நீங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கிறத வந்து நாங்கள் எப்படி கொடுக்க முடியுன்றதான் கண்டிப்பாக நாங்கள் வந்து கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப எசென்ஷியலாக இருக்குது. கண்டிப்பாக கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங் அவர் வீடியோஸ். ரெகுலராக வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. அதுதான் எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கணும், மோட்டிவேஷ்னலாக இருக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு.
இப்போ ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் ரெண்டு கையிலையும் வந்து நல்லா உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கட்லெட் மாதிரியும் போடலாம், ரோல் மாதிரியும் பண்ணலாம். நமக்கு எது விருப்பமாக இருக்குதோ, பசங்க எந்த ஷேப் வேணுன்றாங்களோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் வந்து உருட்டியாச்சு. நம்ம ஷேப்பு எந்த ஷேப்பு இன்னும் கொஞ்சம் இதே ரோலே வந்து இன்னும் பெருசாகவும் போடலாம். குட்டி குட்டியாக போட்டால் பசங்களுக்கு எதுவுமே வந்து குட்டி குட்டியாக செஞ்சால் நல்லா இருக்கும்ல, அதால் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன். இன்னும் கொஞ்சம் ரோல் பெருசாகவும் பண்ணிக்கலாம். எப்படினாலும் ஷேப் நீங்கள் பண்ணிக்கங்க. இதை வந்து நான் வந்து ரெண்டு விதமாக பண்ணேன். ஒன்று வந்து ஆயில் ஃப்ரை பண்ணேன், இன்னொன்று தவா ஃப்ரை பண்ணேன். ரெண்டு விதமாகவே பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து ஆயிலில் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா ஆயிலில் பண்ணலாம், இல்லைன்னா தவாவில் பண்ணிக்கங்க. ஒரு சிலர் ஆயிலில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்கன்னா தவா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இதுக்கு அதுக்கு வந்து கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆயிலில் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ரொம்ப கிறிஸ்பியாக வரும். தவா ஃப்ரை கொஞ்சம் கிறிஸ்பி இருக்கும், ஆனாலும் வந்து இந்த அளவுக்கு இருக்காது. நீங்கள் வேணால் ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது நல்லா இருக்குதோ அதை ப பண்ணிக்கலாம். இது வந்து போட்ட உடனே வந்து கிளற வேணாம். கொஞ்சம் வெந்ததுன்னா அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து அப்படியே உடையும். இந்த மாதிரி வந்து தவாவில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு போட்டுட்டு அப்படியே திருப்பி திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம தவா ஃப்ரை தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிக்கிறோம். சும்மா இதுக்கு லைட்டாக வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் கூட போதும். சும்மா லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே திருப்பி திருப்பி போட்டு எடுக்க வேண்டியதுதான். சிலிண்டர் ஷேப்பில் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரெசிபி தயார். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா ஒரு நாலு பீஸு நம்ம பசங்க டியூ ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளே ஒரு நாலு ப்ரெட்டு பீஸ் எடுத்து சட்டுன்னு மிக்சியில் போட்டோமா, எடுத்து வெங்காயம் தக்காளி நம்ம வதக்கி போடணுன்னும் இல்லை, அதுலேயே போட்டும் வந்து நம்ம அப்படியே தட்டியும் போடலாம். சும்மா நம்ம மசாலா மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும். நான் வந்து இதாக பண்ணேன். அது அப்படியே ராவாக வந்து ப்ரெட்டுக்கு ப்ரெட்டு தூள் அப்படியே சேர்த்தும் வந்து நம்ம இந்த மாதிரி செய்யலாம். செம்மையாக சூப்பராக வந்துருச்சு. இது பசங்கிட்ட கொடுக்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இருக்குது
சூப்பரா இருக்கு.
செமையாக இருக்குது.
குட்டி. அதிலே எண்ணெயில் ஃப்ரை பண்ணது கீழே தட்டில். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரெண்டு இதாக செஞ்சேன். இது வந்து அப்படியே எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணேன். இது செம்ம கிறிஸ்பியாக இருக்குது. இது அப்படியே தவா ஃப்ரை. இதெல்லாம் வந்து தவா ஃப்ரை. கலரு வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. நல்லா இருக்குது, ரெண்டுமே சூப்பராக இருக்குது.
செமையாக வந்துட்டேன் கை.
செம்மையா இருக்கு கைஸ். செம்மையா இருக்கு.
ஷேப்லாம் பார்க்கும்போது மீன் ஃப்ரை மாதிரியே, ஃபிஷ் ஃப்ரை மாதிரி இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. சூப்பர்.
இது வந்து எண்ணெயில் பண்ணதுங்க.
ம்
அதில் ஒன்று எண்ணெயில் பண்ணி நீங்கள் சாப்பிட்றதுன்னு நினைக்கிறேன்.
ம் செம்மையாக இருக்குது.
தவா ஃப்ரை கொஞ்சம் சாஃப்டாகிற மாதிரி இருக்குது. இது நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. எண்ணெயிலே பொரிச்சிருக்கலாம் போல்.
Bread மாதிரியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ஆமாம்,
உருளைக்கிழங்கு நம்ம மசாலா செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது.
கட்லெட் மாதிரி இருக்குது.
ம் அந்த ப்ரெட்டு டேஸ்ட்டே இல்லை. அந்த வெங்காயம் அந்த மசாலா சேரவும் உருளைக்கிழங்கு மசாலா இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. கட்லெட் சூப்பராக இருக்குது. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. உருளைக்கிழங்கு வச்சு நம்ம கட்லெட் செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. யம்மி. பசங்க என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
டேஸ்ட்டாக இருக்கு.
ம்.
ஏய் என்ன பாரு. ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம். ஸோ உங்கள் இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து லைக்கை தட்டி விடுங்க, பறந்துட்டு போகணும் அது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்,
ஏன் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்த கையோடு அந்த லைக்கை தட்டுறதுக்கு எதுக்கு தான் அவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னே தெரியல எனக்கு.
தட்டிக்கிட்டே இருங்க.
அதில் உங்களுக்கு என்னதான் சிரமம்னும் தெரியல.
தட்டிக்கிட்டே இருந்தால் தான் க
சும்மா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ மெனக்கட்டு செய்கிறோம். சரி ஓகே, உங்களுக்கு பிடிச்சாவே லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா பண்ண வேணாம். பிடிச்சதுன்னா அட்லீஸ்ட் அப்படி லைக்கு ஆ
ஒரு லைக் தான், தட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டால் போதும்.
பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நிறைய பேருக்கு ஏன் வரமாட்டேங்குதுன்னு தெரியல. லைக் பண்ணுங்களேன், அதில் போய் என்ன இருக்குது?
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க, அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாததான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க நீங்கள். அதுவும் வந்து கஷ்டமாக இருக்குது. என்ன எப்பவுமே வந்து ஈஸியாக வந்து ஒருத்தர் சொல்லிட்டு போகலாம், ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு போகலாம். ஆனால் வந்து மெனக்கெட்டு செய்கிறவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ நம்ம இதுக்காக நம்ம கஷ்டப்படுறோம், இதுக்காக எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். கிச்சன் வந்து ஏதாவது ஒரு ரெசிபி எது செஞ்சாலும் வந்து பயங்கரமாக ஆகும். நம்ம நார்மலாக நம்ம சமைக்கிறதை விட வீடியோவுக்குன்னு பண்ணோம்னா வந்து பயங்கர வேலையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி நம்ம பண்ணுறது நிறைய வந்து மெனக்கட்டணும். வீடியோ எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு சில டைமில் வந்து நம்ம அப்படியே எடுத்து உங்களுக்கு காட்டணும்னு கூட நினைப்போம். அப்போ தான் வந்து நம்ம நாங்கள் எவ்வளோ சிரமப்படுறோன்னு உங்களுக்கு தெரியும். என்னதான் உங்களுக்கு ஒன்றும் அதால் ஒன்றும் லாஸ் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனாலையோ லைக் பண்ணுறதுனாலையோ நீங்கள் மெனக்கட்டு கமெண்ட் பண்ணலைன்னாலும் வந்து சும்மா ஒரு பட்டன் அப்படி கிளிக்கு பண்ணுறதுக்கு ஏன் சிரமப்படுறீங்கன்னு தெரியல.
சும்மா ஒரு கிளிக்கு, அவ்வளோதான். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அது இல்லாமல் முக்கியமாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரையும் பாருங்கள்.
ம் அப்போ தான் பிடிக்கும் உங்களுக்கு.
அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், என்ன எங்களோட எஃபர்ட் எப்படி இருக்குது அப்படின்றது அப்போ தான் உங்களுக்கு
அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலான்ற எண்ணம் வரும். நாங்கள் வந்து யாரையுமே கம்பல் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், அதையும் நாங்கள் சொல்லிடுறோம். நீங்கள் பார்த்து தான் ஆகணும்னு கம்பல் பண்ணல. உங்களுக்கு பிடிச்சதுனாலே வந்து லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்,
அதுதான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே ஒரு லைக் போடலான்னு யாருக்கும் தோண மாட்டேங்குது. அந்த லைக்குன்றது வந்து அந்த கமெண்ட்டும் லைக்கும் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பூஸ்டாக இருக்கும். அதால தான் நான் கேட்குறோம்.
மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அதுக்காக தான். அதுக்காக நீங்கள் பார்த்தே ஆகணும்னு யாரையுமே நாங்கள் கம்பல் பண்ணல. உங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணுறது உங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தால் மட்டுமே பாருங்கள், அதால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ நம்ம ஃப்ரெண்டுன்னு நான் நினச்சி நான் பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு பேசிடுறேன்ல, நான் வந்து மனசார தான் பேசுகிறேன். அந்த ஒரு இது வந்து உங்ககிட்ட இருந்து ரிப்ளை எனக்கு கிடைக்கல. நான் ஃப்ரெண்டாக நினைக்கிறேன், அப்போ என்னை நீங்கள் ஃப்ரெண்டாக நினைக்கலையோ அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். அதுக்காக தான் கேட்குறேன். நம்ம ஏதாவது பண்ணுறது வந்து நீங்கள் உங்களோட கமெண்ட்டும் அந்த லைக்கும் வந்து ஓ நமக்கும் ஒரு ஆள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இது வந்து தாட் வந்து எங்களுக்கு இருக்கும். அதால தான் ஃபீல் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் பேசுகிறேன். உண்மையாகவே மனசுல இருந்து தான் வருது ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு. இந்த உலகத்தில் வந்து பாசத்துக்காக போராடி போராடி இந்த ஒரு லைன்லையாவது நமக்கு நிறைய பேர் வருவாங்களான்னு எடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா எங்களை உங்கள் ஃபேமிலியிலையாவது சேர்த்துங்க, இல்லை எங்கள் ஃபேமிலிக்காவது நீங்கள் வாங்க. எப்படி ஒன்று கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யோசிச்சு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பாய்.
பாய்.